அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, முப்பது இருபது அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு மூணில் குரு, அதனால் நிறைய செலவுகள் வரும். ஸோ முதல்ல வந்து கேஷை கையில் வச்சுக்கிறத நிப்பாட்டுங்க. ஜிபே அக்கௌண்ட்டில் வச்சுருந்தா சுத்தம், அது தண்ணி மாதிரி செலவாயிரும். அதனால் ஒரு நகையோ ஒரு இடமோ ஒரு வீடோ ஏதாவது அசட்டில் நீங்கள் அந்த அமௌண்ட்டை தூக்கி போட்டுருங்க. டக்குன்னு நீங்கள் அதை எடுத்து செலவு பண்ண முடியாத மாதிரி என்னென்ன உங்கள்கிட்ட பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி வச்சிடுறது நல்லது. ஏன்னா கையில் காசு தங்காது. குரு வந்து கொஞ்சம் விளையாட்டு காட்டுறாப்புல. ஸோ அதனால் இதில் கொஞ்சம் நீங்கள் சேஃபாக இருங்க. மணி ஹேண்டில் பண்ணுறதுல ரொம்ப சேஃபாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க அதில். அதே போல் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் உங்களுக்கு கை கொடுக்கும், அதை பற்றி நீங்கள் கவலை கவலைப்பட வேணாம். ஹெல்த் ரீதியாக உங்களுக்கான எந்த பிரச்சனைகளும் வராது. இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே உங்களுக்கு குரு வந்து சரி பண்ணி கொடுத்துவார். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவும், அதை பற்றின கவலைகள் வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே. மித்தபடி பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளும் சரியாயிரும், சந்தோஷம் நிலவும். அதே மாதிரி திருமணமாகாத மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும், கவலைப்படாதீங்க. நமக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கே அப்படிங்கிற கவலைலாம் வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கணும், அது வேறு இது வேறு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னராக கிடப்பாங்க. லெசனை நல்லா டீச் பண்ணுறாரு உங்களுக்கு சனி பகவான், அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக செய்வார், கடைசியில் செய்வார். அந்த ஏழு வருஷம் போட்டு உங்களை புழிஞ்சிட்டு கடைசியாக உங்களுக்கு நல்லா செஞ்சு தான் போவார், கவலைப்படாதீங்க. குரு வேறு இப்போ சப்போர்ட்டுக்கு வந்திருக்காரு, அதனால் ஒன்றும் ரொம்ப கவலைப்பட வேணாம். எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்குது. நம்ம எல்லாத்துலேயும் ஒன்று கற்றுக்குறோம், எல்லா பிரச்சனையிலேருந்தும் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டே வரோம். தடைக்கெல்லாம் படிக்கெல்லாம் மாற்றுறோங்கன்னு மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எதை நினச்சும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து எப்படி டேக்கிள் பண்ணுறதுனா, எல்லாமே நல்லதுக்காண்டி தான் நடக்குது, எல்லாமே ஒரு காரண காரியத்துக்காண்டி தான் நடக்குதுங்க மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு டேக் அப்படியே இப்படி தொடச்சி விட்டு போயிடுங்க. ஏதாவது கஷ்டம் வரும், ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், எல்லாமே முடிஞ்சு நீங்கள் நல்ல ஒரு இடத்துக்கு வருவீங்க. அப்போ மனசு கொஞ்சம் ஃப்ரீயாகி சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த ஏழாம் பார்வை வந்து உங்களுக்கு என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்னரோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களோட ஹெல்ப் வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். பரவாயில்லடா பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் என்ன நம்ம சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு Hope வந்து அவங்ககிட்ட கிடைக்கும். அதனால நீங்கள் மனசை தளர விடாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ரூட்டை பிடிச்சி போய்கிட்டே இருப்பீங்க. வியாபாரம் ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லேக் தெரியும், கொஞ்சம் ஸ்டக்கான மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் அதெல்லாம் ஒரு நல்லதுக்காண்டி தான். அது வந்து உங்களுக்கு யோசிக்கிற டைம், நம்ம வியாபாரத்தை எப்படி இன்னும் முன்னிறுத்தி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது வந்து குரு பகவான் கற்றுத்தராரு, டீச்சிங் பீரியட்னு நினச்சிக்கோங்க. ஸோ அதுவும் ஒரு நல்லதுக்காண்டி தான் நினச்சிக்கோங்க. வியாபாரம் நல்லா நடக்கும். அதே போல் நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது ஆசைகள் இந்த தடவை உங்களுக்கு அதிகமாகவே வரும். இந்த இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஆசைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி கொஞ்சம் யோசிக்கணும். இந்த ஆசை எதுக்கு, இது நமக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிறத யோசிக்கணும். அதே மாதிரி எல்லாமே கெட்டதாக நடக்குங்கிறது கிடையாது. உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்குது, உங்களுடைய ஜாதகம் நல்லா இருக்குது, நீச்சமாக இருக்குது, குரு நீச்சம் அப்படிங்கிற அந்த நல்ல திசைகள் உங்களுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கெட்டது நடந்தாலும் அது வந்து நீங்கள் பின்னாடி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம இப்பயே கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ ஏழரை சனி, அதனால் ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து அவர் உங்களுக்கு நல்லதே தருவார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா அமையும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பெயர்ச்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம் தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.